எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூன் பன்னிரெண்டாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம டெலிகிராம் சேனலில் daily current affairs test conduct பண்ணிட்டு வரோம். நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலன்னா டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் லிங்க் கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் ஓப்பன் ஆகலைன்னா டெலிகிராம் ஆப் ஓப்பன் பண்ணி நம்ம channel name study with Dharshini அப்படின்னு சர்ச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ current affairs பார்க்கலாம். இன்றைக்கான current affairs. முதல் கேள்வி, இந்திய ராணுவத்தின் புதிய தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி உபேந்திர திவேதி என்பவர் தான் இப்போ இந்திய ராணுவத்துடைய புதிய தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ பாத்தீங்கன்னா முப்படை இருக்கு இல்லையா இந்திய ராணுவங்கிறது, அதாவது இந்தியா வந்து முப்படை கொண்டது. அதாவது இந்திய ராணுவம் இருக்கு, அடுத்து பாத்தீங்கன்னா கடற்படை, அடுத்து விமானப்படை. அதுல ராணுவத்துடைய தலைமை தளபதியாக உபேந்திர திவேதி அவர்கள் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. விமானப்படைக்கான தலைமை தளபதியா இருப்பவர் யாருன்னா விவேக் ராம் சௌத்ரி என்பவர். அடுத்து பாத்தீங்கன்னா இப்போ கடற்படைக்கான புதிய தலைமை தளபதியாக சமீபத்துலதான் தினேஷ் திரிபாதி அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. அடுத்து முப்படை தலைமை தளபதியாக இருப்பவர் யாருன்னா அனில் சௌஹான். ஸோ இவங்க எல்லாருமே நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம இந்திய ராணுவத்துடைய தலைமை தளபதியாக இப்போ கரண்ட்லி யார் இருக்காங்க அப்படின்னா மனோஜ் பாண்டே அவர்கள் இருக்காரு. ஸோ சமீபத்துல கூட நியூஸ்ல current affairs ல பார்த்திருப்போம். என்னன்னா மனோஜ் பாண்டே அவர்களுடைய பதவிக்காலம் வந்து மே மாதத்தோட நிறைவடையுது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பதவிக்காலம் ஒரு மாதத்துக்கு நீட்டிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்திருப்போம். ஸோ அதன்படி வர ஜூன் முப்பதாம் தேதியோட இவருடைய பதவிக்காலம் நிறைவடையுது. ஸோ அதுக்கு அடுத்து இந்த பொறுப்பை வகிக்கிறதுக்காக, அதாவது இந்திய ராணுவத்துடைய அடுத்த புதிய தலைமை தளபதியாக பாத்தீங்கன்னா உபேந்திர திவேதி அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவர் பாத்தீங்கன்னா இப்போ இந்திய ராணுவத்துக்கான துணை தளபதியாக இருக்காரு. அடுத்து பாத்தீங்கன்னா தலைமை தளபதியாக பொறுப்பேற்பாரு. ஸோ இந்த உபேந்திர திவேதி என்பவருக்கு பாத்தீங்கன்னா பரம் விசேஷ் சேவை பதக்கம், அடுத்து அதி விசேஷ் சேவை பதக்கம் உள்ளிட்ட உயரிய விருதுகள் வந்து வழங்கப்பட்டிருக்கு. இரண்டாவது கேள்வி, ஒடிசா மாநிலத்தின் புதிய முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி மோகன் சரண் மாஜி. சோ பாஜக கட்சியை சேர்ந்த மோகன் சரண் மாஜி அவர்கள் தான் இப்போ ஒடிசா மாநிலத்துடைய புதிய முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சோ ஒடிசால பாத்தீங்கன்னா இப்போ மக்களவை தேர்தலோட சேர்த்து சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற்றது. ஒடிசா மாநிலத்தில் மொத்தமா நூத்தி நாற்பத்தி ஏழு தொகுதிகள், நூத்தி நாற்பத்தி ஏழு இடங்களுக்கு தேர்தல் நடைபெற்றது சட்டப்பேரவை தேர்தல். அந்த தேர்தலில் எழுபத்தி எட்டு இடங்கள்ல வெற்றி பெற்று இப்போ பாஜக வந்து இங்க ஆட்சி அமைக்க இருக்கு. ஸோ அதன்படி பாஜக சார்பாக அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக பாத்தீங்கன்னா மோகன் சரண் மாஜி அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அடுத்த துணை முதலமைச்சராக கே வி சிங் தேவ் அப்புறம் பிரவதி பரிதா ஆகியோர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இதுல மோகன் சரண் மாஜி அவர்களை பத்தி பார்த்தோம்னா இவருடைய வயது வந்து ஐம்பத்தி ரெண்டு. இவர் பாத்தீங்கன்னா இந்த ஒடிசா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பாத்தீங்கன்னா கியோஞ்சர் தொகுதியில வெற்றி பெற்றிருக்காரு. கியோஞ்சர் தொகுதியில போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்காரு. சோ இவர் வந்து இந்த மாதிரி எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்படுவது வந்து நான்காவது முறை, நான்காவது முறையா அவர் வந்து பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. இவர் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவர்.
நெக்ஸ்ட் ஒடிசா மாநிலத்துடைய ஆளுநராக இருப்பவர் யாருன்னா ரகுபர் தாஸ். ஒடிசா மாநிலத்துடைய தலைநகரம் எது அப்படின்னா புவனேஸ்வரம். மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பாமா. பாமா என்பவங்களுக்கு தான் இப்போ இந்த வருஷத்துக்கான ஔவையார் விருது வழங்கப்பட்டிருக்கு. இதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க. சோ பாஸ்டினா சூசைராஜ் அப்படிங்கிற பாமா என்பவங்களுக்கு இந்த வருஷத்துக்கான ஔவையார் விருது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ பாத்தீங்கன்னா அவங்களுடைய எழுத்தின் மூலமா சமூக தொண்டு ஆற்றமைக்காக தான் இந்த விருது இவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவங்களுடைய முக்கியமான படைப்புகள்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கருக்கு, சங்கதி, வன்மம், மனுஷி இவையெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பாமா அவர்கள் எழுதிய முக்கியமான நாவல்கள். அடுத்து குசும்புக்காரன், கொண்டாட்டம், ஒரு தாத்தாவும் எருமையும் உள்ளிட்டவை வந்து இவங்களுடைய முக்கியமான சிறுகதை தொகுப்புகள். ஸோ இந்த விருதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் வழங்கியிருக்காங்க. ஔவையார் விருது அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் வந்து முக்கியமான தொண்டாற்றக்கூடிய பெண்களை ஊக்குவிக்கிறதுக்காக வழங்கப்பட்டு வருது. அதாவது கல்வி, மருத்துவம், மகளிர் முன்னேற்றம், மகளிர் உரிமை, மத நல்லிணக்கத்தை ஊக்குவிக்கிறது, கலை, இலக்கியம், அறிவியல், பத்திரிகை இது போன்ற துறைகள்ல முக்கியமான பங்காற்றக்கூடிய பெண்களை ஊக்குவிக்கிறதுக்காக தான் ஔவையார் விருது ஒவ்வொரு வருஷமும் வழங்கப்பட்டு வருது. இந்த வருஷம் இந்த விருது வந்து பாமா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்ததான் நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டில் பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் தமிழ்நாட்டுல இந்த பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதி திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ பட்டியலினத்தை சேர்ந்தவங்க, பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க வந்து தொழில் முனைவோராகிறத வந்து ஊக்குவிக்கணும், அவங்க வந்து புத்தொழில தொடங்கணும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதி திட்டம் இது எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூன்றாம் நிதியாண்டுல தொடங்கப்பட்ட திட்டம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா எண்பது கோடி சிறப்பு நிதி. இப்போ பட்டியலினத்தவங்க மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க வந்து புத்தொழில் தொடங்குறதுக்காக அவங்களுக்கு உதவி செய்யறதுக்காக நிதி உதவி வழங்குறதுக்காக எண்பது கோடி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு இந்த திட்டத்தின் கீழ். மேலும் பாத்தீங்கன்னா நம்ம தமிழகத்துல பாத்தீங்கன்னா இப்போ ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி நான்கு புத்தொழில் நிறுவனங்கள், ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஐந்தாவது கேள்வி, ஜி செவன் அமைப்பின் ஐம்பதாவது உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? Answer Italy. G seven அப்படின்னா குரூப் ஆஃப் செவன், அதாவது ஏழு வளர்ச்சி அடைந்த நாடுகளுடைய கூட்டமைப்பு தான் ஜி செவன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா அந்த ஜி செவன் தலைவர்கள் மாநாடு வந்து நடைபெற்று வரும். ஸோ அதன்படி இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜி செவன் அமைப்புடைய உச்சி மாநாடு எங்கு நடைபெற இருக்குன்னா இத்தாலியில நடைபெற இருக்கு. ஸோ ஜி செவன் அமைப்புடைய மாநாடு குறித்து ரீசெண்டா நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல கூட கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா ஜப்பான்ல நடைபெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல எங்கு மாநாடு நடைபெற்றதுன்னு கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் வந்து ஜப்பான்.
ஸோ இந்த வருஷம் ஜி செவன் ஜி செவன் மாநாடு பார்த்தீங்கன்னா ஜி செவனுடைய ஐம்பதாவது உச்சி மாநாடு பார்த்தீங்கன்னா இத்தாலியில ஃபசனோ நகர்ல வந்து நடைபெற இருக்கு. எப்போ அப்படின்னா வர ஜூன் பதிமூணுல இருந்து பதினைந்தாம் தேதி வரைக்கும் நடைபெற இருக்கு. ஜி செவன் அப்படிங்கிறது குரூப் ஆஃப் செவன், வளர்ச்சி அடைந்த ஏழு நாடுகளுடைய கூட்டமைப்பு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதுல இருக்கக்கூடிய அந்த ஏழு உறுப்பு நாடுகள் என்னென்ன அப்படின்னா ஒண்ணு வந்து அமெரிக்கா, அடுத்து பிரிட்டன், நெக்ஸ்ட் ஜப்பான், அடுத்து இத்தாலி, அடுத்து ஜெர்மனி, அடுத்து பிரான்ஸ், அடுத்து கனடா. ஏழு நாடுகள் வந்து ஜி செவன் கூட்டமைப்புல இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜப்பான் வந்து நடத்தியது மாநாடு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த வருஷம் இத்தாலி வந்து மாநாட்டை நடத்துது. ஸோ இத்தாலியில வந்து ஃபசனோ நகர்ல தான் நடைபெற இருக்கு. இந்த இந்த மாநாட்டுல பங்கேற்கிறதுக்காக பாத்தீங்கன்னா சிறப்பு விருந்தினராக நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து அழைச்சிருக்காங்க. ஸோ அதனால இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பங்கேற்க இருக்காரு. ஸோ இந்த மாநாட்டுடைய ஒரு பகுதியில் மட்டும்தான் பிரதமர் மோடி அவர்கள் நட அதாவது பங்கேற்க இருக்காங்க. மற்றொரு பகுதியான உக்ரைன் அமைதி மாநாட்டில் இவர் பங்கேற்க போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த உக்ரைன் அமைதி மாநாட்டை நடத்த கோரி நடத்த கோரி சுவிட்சர்லாந்து வந்து அழைப்பு கொடுத்திருக்கு. ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer India. So next year பாத்தீங்கன்னா இந்த ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டியை வந்து நம்ம இந்தியா தான் நடத்த இருக்கு. ஸோ அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலக ஜூனியர் ஹாக்கி போட்டி பாத்தீங்கன்னா அடுத்த வருஷம் டிசம்பர் மாதம் வந்து நடைபெற இருக்கு. ஸோ இந்த போட்டியை வந்து நம்ம இந்தியா தான் நடத்த இருக்கு. முதன்முறையாக அடுத்த வருஷம் நடைபெறக்கூடிய இந்த போட்டியில பாத்தீங்கன்னா இருபத்தி நான்கு அணிகள் பங்கேற்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் இயர் நம்ம இந்தியா நடத்த போகுது. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா நடத்திருக்கானா நடத்திருக்கு, மூன்று தடவை நடத்திருக்கு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல புதுடில்லியில நடந்திருக்கு இந்த போட்டி, ரெண்டாயிரத்தி பதினாலுல லக்னோல நடந்திருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு புவனேஸ்வரத்துல நடந்திருக்கு. இதுல ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த ரெண்டு ஆண்டுகள் நடைபெற்ற போட்டியில பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா தான் சாம்பியனா இருக்கு. அடுத்து லாஸ்ட் இயர் நடந்த இந்த ஹாக்கி போட்டி, ஜூனியர் ஹாக்கி போட்டியில பாத்தீங்கன்னா கோலாலம்பூர்ல இந்த போட்டி நடைபெற்றது. இதுல ஜெர்மனி வந்து சாம்பியனா இருக்கு. அடுத்ததான் ஏழாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டின் துணை அதிபரான சாவ்லோ சிலிமா விமான விபத்தில் உயிரிழந்தார்? Answer Malawi. Answer option B Malawi. So சமீபத்துல பாத்தீங்கன்னா மலாவி நாட்டுடைய துணை அதிபரான சாவ்லோ சிலிமா அவர்கள் வந்து ராணுவ விமானத்துல சென்று கொண்டிருக்கும் போது அங்கே ஏற்பட்ட விபத்துல வந்து காலமாயிட்டாரு. ஸோ இதே மாதிரி சமீபத்துல ஒரு current affairs பார்த்திருப்போம். அதாவது ஈரான் நாட்டுடைய அதிபரான சாரி ஈரான் நாட்டுடைய பிரதமரான இப்ராஹிம் ரைசி அவர்கள் வந்து காலமானாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹெலிகாப்டர் விபத்துல காலமானாருன்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி இப்போ மலாவி நாடு, மலாவிங்கிறது தென் மத்திய ஆப்பிரிக்க நாடு, அந்த நாட்டுடைய துணை அதிபரா இருந்தவர் தான் சார்லோ சிலிமா. ஸோ இவர் பாத்தீங்கன்னா ராணுவ விமானத்துல பயணித்த போது அதுல விபத்து ஏற்பட்டு காலமா இருக்காரு. அவரோட சேர்த்து ஒன்பது பேர்கிட்ட காலமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த மலாவி நாட்டுடைய அதிபர் யார் அப்படின்னா லசாரஸ் மெக்கர்த்தி சக்வேரா என்பவர். லசாரஸ் மெக்கர்த்தி சக்வேரா.
எட்டாவது கேள்வி, ஆந்திர மாநிலத்தின் புதிய தலைநகரமாக கீழ்கண்ட எந்த நகரம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் அமராவதி. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ ஆந்திர மாநிலத்துடைய தலைநகராக அமராவதி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய சந்திரா சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவங்க இருந்த ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் பாத்தீங்கன்னா மூன்று தலைநகரங்கள் ஆந்திர மாநிலத்துக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாரு. அதாவது விசாகப்பட்டினம், அமராவதி, கர்னூல் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று நகரங்கள் வந்து தலைநகரமா செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ இப்போ அந்த மாநிலத்துடைய ஆந்திர மாநிலத்துடைய முதலமைச்சராக பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நடந்த தேர்தலில் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அதை அடுத்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து என்ன தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னா ஆந்திர மாநிலத்துக்கு ஒரே தலைநகரமாக அமராவதி மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஸோ இப்போ ஆந்திரால நடைபெற்ற சட்டப்பேரவை தேர்தலில் பாத்தீங்கன்னா இப்போ நூத்தி எழுபத்தி ஐந்து இடங்களுக்கு இந்த தேர்தல் நடந்துச்சு, சட்டப்பேரவை தேர்தல். அதுல நூத்தி முப்பத்தி ஐந்து இடங்கள்ல சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய தெலுங்கு தேசம் கட்சி வந்து வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அதை அடுத்து என் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக இன்னைக்கு வந்து பொறுப்பேற்கிறாரு. ஸோ அந்த மாநிலத்துடைய ஆளுநர் யார் அப்படின்னா எஸ் அப்துல் நசீர் என்பவர். ஸோ இந்த சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து இப்ப என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா லாஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பாத்தீங்கன்னா ஆந்திரால இருந்து தெலுங்கானா அப்படின்னு சொல்லிட்டு தனி மாநிலம் வந்து உருவாக்கப்பட்டது. அதாவது ஆந்திர பிரதேச மாநிலம் வந்து ஆந்திரா மற்றும் தெலுங்கானா அப்படின்னு சொல்லிட்டு இருவேறு மாநிலங்க மாநிலங்களாக பிரிந்திருந்தது. ஸோ அப்போ பாத்தீங்கன்னா தலைநகரமாக ஹைதராபாத் இருந்துச்சு. ஸோ திடீர்னு இப்போ பிரிச்சதுனால ஆந்திராவுக்கு புதிய தலைநகரம் உருவாக்குறதுக்கு கஷ்டம் அப்படிங்கிறதுனால கட்டமைக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் எடுக்குங்கிறதுனால ஒரு பத்து ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம் மேற்கொண்டிருந்தாங்க. என்னன்னா பத்து ஆண்டுகளுக்கு இந்த ஹைதராபாத் வந்து இரண்டு மாநிலங்களுக்கும் தலைநகரா இருக்கும், பத்து ஆண்டுகள் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆந்திரா வந்து அது தலைநகரத்தை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க. இப்போ சமீபத்துலதான் அந்த பத்து ஆண்டுகள் ஒப்பந்தம் வந்து காலாவதி ஆனது. ஸோ அதை அடுத்து இப்போ ஆந்திர பிரதேச மாநிலத்துடைய புதிய தலைநகரமாக அமராவதி மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் சந்திரபாபு நாயுடு அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மேலும் விசாகப்பட்டினம் பாத்தீங்கன்னா அந்த மாநிலத்துடைய வணிக தலைநகரமாக மேம்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. ஒன்பதாவது கேள்வி, நாட்டின் முதியோருக்கான முதல் பிரத்யேக மருத்துவமனை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? Answer option B Chennai. Chennai கிண்டியில தான் நாட்டிலே பாத்தீங்கன்னா முதன் முறையாக முதியோருக்கான பிரத்யேக மருத்துவமனை வந்து தொடங்கப்பட்டிருக்கு, தேசிய மருத்துவமனை. நம்ம ரீசெண்டாவே கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்திருப்போம். இந்த பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி பாத்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நாட்டின் முதியோருக்கான முதல் பிரத்யேக மருத்துவமனையை வந்து சென்னை கிண்டியில வந்து காணொலி வாயிலாக திறந்து வச்சிருப்பாரு. இப்ப எதுக்காக இந்த தேசிய முதியோர் நல மருத்துவமனை பத்தி பாக்குறோம் அப்படின்னா இந்த மருத்துவமனையில இப்போ பிரத்யேக யோகா இயற்கை மருத்துவ சிகிச்சை மையத்தை வந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சரான மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அடுத்ததா பத்தாவது கேள்வி, உச்ச நீதிமன்றத்தில் மொத்தம் எத்தனை நீதிபதிகள் இருக்க வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் பி முப்பத்தி நான்கு நீதிபதிகள். சோ உச்ச நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா அதிகபட்சமா எத்தனை நீதிபதிகள் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னா முப்பத்தி நான்கு நீதிபதிகள் வரைக்கும் இருக்கலாம். ஆனா இப்போ கரண்ட்லி எத்தனை பேர் இருக்காங்கன்னா முப்பத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க.
கவனிங்க, இப்போ சட்டத்துறை அமைச்சரான அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் பாத்தீங்கன்னா நம்ம நாட்டுல மத்திய அரசு வந்து பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்தும் நோக்கத்துல திட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. பொது சிவில் சட்டம்னா நம்ம முன்னாடியே பார்த்திருப்போம். அதாவது இப்போ திருமணம், விவாகரத்து, தத்தெடுக்கிறது இது போன்றவற்றுக்கு பாத்தீங்கன்னா வெவ்வேறு மதங்கள் வெவ்வேறு சட்டத்தை வந்து பின்பற்றாங்க. இந்துக்களுக்கு வந்து தனி சட்டம் இருக்கு, இந்த மாதிரி முஸ்லிம்களுக்கு தனி முறை பின்பற்றப்படுது. ஸோ எல்லா எல்லா மதங்களும் ஒரே முறையை பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் பொது சிவில் சட்டம் வந்து நம்ம நாட்டுல அமல்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த பொது சிவில் சட்டத்தை வந்து அமல்படுத்துவதற்காக சமீபத்துல உத்தரகாண்ட் மாநிலத்துல கூட மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ அந்த பொது சிவில் சட்டத்தை வந்து மத்திய அரசு அமல்படுத்தும் நோக்கத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சட்டத்துறை அமைச்சர் அர்ஜுன் ராம் மேக்வால் அவர்கள் இப்போ தெரிவிச்சிருக்காரு. மேலும் அவர் கூறிய முக்கியமான விஷயங்களை வந்து வரிசையா பார்க்க போறோம். ஸோ உச்ச நீதிமன்றத்துல பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து முப்பத்தி நான்கு நீதிபதிகள் வரைக்கும் இருக்கலாம். அதிகபட்சமா முப்பத்தி நான்கு நீதிபதிகள் வரைக்கும் இருக்கலாம். ஆனா இப்போ முப்பத்தி ரெண்டு பேர் தான் இருக்காங்க. அதே மாதிரி உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்றங்கள்ல பாத்தீங்கன்னா ஐந்து கோடிக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நம்ம நாடு முழுக்க பாத்தீங்கன்னா மொத்தமா இருபத்தி ஐந்து உயர் நீதிமன்றங்கள் இருக்கு. இந்த இருபத்தி ஐந்து உயர் நீதிமன்றங்கள்ல ஒட்டுமொத்தமான நீதிபதிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னா ஆயிரத்தி நூத்தி பதினான்கு. பதினோராவது கேள்வி, உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் பனிரெண்டாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜூன் பனிரெண்டாம் தேதி உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ உலக அளவுல பாத்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர் முறை முறையை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறது குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தினம் ஒவ்வொரு வருஷமும் ஜூன் பனிரெண்டாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம் கருப்பொருள் என்ன அப்படின்னா let's act on our commitments end child labour அப்படிங்கிறதா இந்த வருஷம் இந்த தினத்திற்கான தீம். அதாவது தமிழ்ல வந்து நமது கடமைகளை நிறைவேற்றுவோம், குழந்தை தொழிலாளர் முறையை ஒழிப்போம் அப்படிங்கிறதா இந்த வருஷம் இந்த தினத்திற்கான கருப்பொருள். ஸோ இந்த உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷனால் அறிவிக்கப்பட்டது. இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷனால. ஸோ இப்போ குழந்தை தொழிலாளர் முறை ஒழிப்பது தொடர்பாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ஒரு பிரிவு இருக்கு. என்னன்னா சட்டப்பிரிவு இருபத்தி நான்கு. சட்டப்பிரிவு இருபத்தி நான்கு என்ன சொல்லுது அப்படின்னா இந்தியாவில பதினெ பதினான்கு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் எந்த ஒரு குழந்தையுமே தொழிற்சாலைகளோ அல்லது சுரங்கத்திலோ அல்லது வேறு ஏதேனும் அபாயகரமான வேலையிலோ ஈடுபடுத்துவதை தடை செய்யக்கூடிய சட்டப்பிரிவு தான் இருபத்தி நான்கு, சரத்து இருபத்தி நான்கு. அடுத்து இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன் சர்வதேச தொழிலாளர் அமைப்பு பத்தி பார்க்கலாம். இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. இதோடைய ஹெட் குவார்டர் தலைமையகம் எங்க இருக்குன்னா சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனிவால இருக்கு. இதோடைய டைரக்டர் ஜெனரலாக இருப்பவர் யாருன்னா கில்பர்ட் எஃப் ஹூங்போ என்பவர். மற்றும் உறுப்பினர்களாக எத்தனை நாடுகள் இருக்கு அப்படின்னா நூத்தி எண்பத்தி ஏழு உறுப்பினர்கள் இருக்கு இந்த இன்டர்நேஷனல் லேபர் ஆர்கனைசேஷன்ல. அடுத்து பன்னிரெண்டாவது, இப்போ சமீபத்துல ஜப்பான்ல பாத்தீங்கன்னா உலக பேரா தடகள போட்டி நடைபெற்றது. அதுல பாத்தீங்கன்னா நம்ம தமிழக வீரர் மாரியப்பன் அவர்கள் வந்து தங்கப்பதக்கம் வென்றிருக்காரு. சோ அந்த போட்டியில தங்கப்பதக்கம் வென்ற தமிழக வீரர் டி மாரியப்பனுக்கு பாத்தீங்கன்னா இப்போ ரூபாய் எழுபத்தி ஐந்து லட்சம் ஊக்கத்தொகையை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காரு.
அடுத்து இப்போ காசால பாத்தீங்கன்னா போர் நடைபெற்று வருது. அதாவது இஸ்ரேலுக்கும் காசால உள்ள ஹமாஸ் பிரிவினருக்கும் இடையே போர் நடைபெற்று வருது. ஸோ இந்த போரை நிறுத்துவதற்காக அமெரிக்கா முன்வைத்துள்ள மூன்று கட்ட ஒப்பந்த திட்டத்துக்கு பாத்தீங்கன்னா ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இப்போ அங்கீகாரம் வழங்கியிருக்கு. அடுத்து பதினான்காவது, தமிழகத்திலிருந்து கடத்த கடத்தப்பட்டு செல்லப்பட்ட ஐநூறு ஆண்டுகள் பழமையான திருமங்கை ஆழ்வாரின் வெண்கல சிலையை பாத்தீங்கன்னா இப்போ திருப்பி தர்றதுக்கு பிரிட்டன் பிரிட்டனுடைய புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் வந்து முடிவு பண்ணிருக்கு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நாளைக்கு ஜூன் பதிமூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா group two and two A test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து எயிட் ஃபிஃப்டி. இந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஷெட்யூல் கொடுப்போம். ஸோ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த பேட்சில் எப்படி ஜாயின் பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். Upcoming test batch Tamil, G K, maths, science, current affairs இந்த பேட்ச் பற்றி டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம். மந்த்லி current affairs வேணும்னாலும் அதுக்கான ப்ரைஸ் டீட்டெயில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்திய ராணுவத்தின் புதிய தலைமை தளபதியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் உபேந்திர துவேதி என்பவர். இரண்டாவது கேள்வி, ஒடிசா மாநிலத்தின் புதிய முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளவர் யார்? ஆன்சர் மோகன் சரண் மாஜி. மூன்றாவது கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான ஔவையார் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் பாமா. நான்காவது கேள்வி, தமிழ்நாட்டில் பட்டியலினத்தவர் பழங்குடியினர் புத்தொழில் நிதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, ஜி செவன் அமைப்பின் ஐம்பதாவது உச்சி மாநாடு எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் இத்தாலி. ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஜூனியர் ஆடவர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? ஆன்சர் இந்தியா. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் எந்த நாட்டின் துணை அதிபரான சாவ்லோ சிலிமா விமான விபத்தில் உயிரிழந்தார்? ஆன்சர் மலாவி. எட்டாவது கேள்வி, ஆந்திர மாநிலத்தின் புதிய தலைநகரமாக கீழ்கண்ட எந்த நகரம் தேர்வு செய்யப்பட்டுள்ளது? ஆன்சர் அமராவதி. ஒன்பதாவது கேள்வி, நாட்டின் முதியோருக்கான முதல் பிரத்யேக மருத்துவமனை எங்கு தொடங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சென்னை. பத்தாவது கேள்வி, உச்ச நீதிமன்றத்தில் மொத்தம் எத்தனை நீதிபதிகள் இருக்க வேண்டும்? ஆன்சர் முப்பத்தி நான்கு நீதிபதிகள். பதினோராவது கேள்வி, உலக குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூன் பனிரெண்டாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.